திருச்சியில ஒரு டிராவல்ஸ் டிரைவர் என்னோட பேசிட்டு இருந்தாருங்க. அவர் சொன்ன
கோஷம் போடலாம். தயவுசெய்து நீங்கள் எல்லோரும் எழுந்து நின்று கோஷம் போடுவதற்கு ஆயத்தமாக முடியும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்த மத்திய அரசால் வணிகம் பாதிக்கப்பட்டதை சரி செய்ய மத்திய அரசிடம் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு கரூர் மாவட்ட தொழில் மற்றும் வர்த்தக சங்கத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வணிகர்களின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், ரூபாய் நோட்டு போராட்டம். மத்திய அரசே வணிகம் போச்சு, கருப்பு பணத்தை ஒழிக்க திட்டம், கண்ணம் முடக்கம் ஆயிருச்சு, 1000 500 பணம் எல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சாச்சு. மத்திய அரசே, மத்திய அரசே, வணிகம் செய்யும் வணிகர்களை வதைத்து விடுவது சரிதான். 500 1000 கொடுப்பதினால் வணிகம் செய்வது தடையாச்சு, வருத்தப்படுகின்ற நிலையாச்சு. முடியுமா? செக்கு கொடுத்து வாங்கியதும் சில்லறை கொடுத்திட முடியுமா? போச்சு போச்சு அனைத்து வேளாண் விளைபொருள் வாங்குவது விலை இல்லாத நிலையாச்சு. வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு கூலி கொடுக்க முடியவில்லை. எப்போது நிலை மாறும்? மத்திய அரசே சொல்லுங்கள். கள்ள பணத்தை ஒழிப்பதற்கு திட்டம் தீட்டிய பிரதமரே, நாடு நல்லா இருப்பதற்கு வணிகர்கள் நாங்கள் உழைக்கின்றோம். பணத்தை பதுக்கிய கருப்பாடுகள் வங்கியில் எங்கும் நிற்கவில்லை. ரெடிமேடு ஜவுளி கடைகள்.